வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின் கீழே ஆண்களுக்கு நிகராக பெண்களும் தந்தையுடைய சொத்தில் எப்போதெல்லாம் உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் உரிமை கோர முடியாது என்று மத்திய அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தத்தின் கீழே தற்போது இருக்கக்கூடிய பெண்கள் தந்தையுடைய சொத்தில் எப்போதெல்லாம் உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் உரிமை கோர முடியாது என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நிறைய முன் தீர்ப்புகளை வழங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக மத்திய அரசு கொண்டு வந்த அந்த சட்டத்தை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டத்தின் கீழே ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் தந்தையுடைய சொத்தில் சம உரிமை இருக்குது என்று சொல்லி மத்திய அரசு கடந்த 9/9/2005ஆம் ஆண்டு பிரிவு 6இன் கீழே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்ட திருத்தமானது என்ன சொல்கிறது அப்படின்னா, அப்பாவுடைய அதாவது தந்தையுடைய சொத்தில் பெண்கள் எப்பெல்லாம் உரிமை கோர முடியும், எப்பெல்லாம் உரிமை கோர முடியாது அப்படிங்கிறதான் இந்த சட்ட திருத்தமானது சொல்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் இந்த கேஸில் அப்பாவாக வைத்துக்கொள்வோம். அப்படி அப்பாவாக வரக்கூடிய இந்த ஏ என்பவர் அவருடைய சுய சம்பாத்தியத்தில், அதாவது கஷ்டப்பட்டு அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வந்த வருமானத்தை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் நிலத்தை அவருடைய பேரில் வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய இந்த நிலம் தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கிறது. இந்த 6 ஏக்கர் நிலத்திலையும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த சொத்து முழுக்க முழுக்க அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கிறது. இந்த ஏ என்பவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு எந்த பரிமாற்றம் செய்ய வேண்டுமானாலும் இவருக்கு செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த ஏ என்பவர் மூன்றாவது நபருக்கு அது போன்ற எந்த ஒரு பரிமாற்றத்தையும் செய்ய இந்த ஏ என்பவர் விரும்பவில்லை. ஆனால் இந்த ஏ என்பவர் சட்டப்படியாக அவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த சொத்தை பிரித்து கொடுக்க விரும்புகிறாரு. அந்த வகையில் இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள் தற்போது யார் யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஏ என்பவருடைய அம்மா உயிரோடு இருக்காங்க. அடுத்து ஏ என்பவருக்கு ஒரு மகள், அடுத்து ஏ என்பவருக்கு ஒரு மகன், அடுத்து ஏ என்பவருக்கு இரண்டாவது மகன், அடுத்து ஏ என்பவருக்கு மூன்றாவது மகன். ஆக மொத்தம் இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள் வந்து 5 பேர் இருக்காங்க. அவருடைய மனைவியோடு சேர்த்து இந்த ஏ என்பவருடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, இல்லை அப்படின்னா அவர்கள் உயிரோடு இருந்தாங்கன்னா அந்த அம்மாவும் இந்த சொத்தில் வாரிசாக வந்துடுவாங்க. இது எல்லாமே ஏ என்பவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு பரிமாற்றமும் செய்து வைக்காமல் இறந்திருந்தார் அப்படின்னா இந்த சொத்துக்கு இவர்கள் எல்லோரும் சட்டப்படியான வாரிசாக வருவாங்க. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து தற்போது உயிரோடு இருக்கிறாரு. அப்படி உயிரோடு இருக்கும்போது அவர் கஷ்டப்பட்டு வாங்கின அந்த சொத்தை வந்து அந்த சம்மந்தப்பட்ட வாரிசுகளுக்கு வந்து பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த ஏ என்பவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவிக்கு கடந்த 1/1/1990 ஆண்டு இந்த 6 ஏக்கர் நிலத்தில் 1 ஏக்கர் நிலத்தை வந்து உயிலாக எழுதி கொடுத்து அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி கொடுத்துறாரு. அடுத்து இரண்டாவது வந்து மகள், வாரிசு அடிப்படையில் மகள், அவர் தான் மூத்த குழந்தை. இந்த மகளுக்கு வந்து கடந்த 1/1/1995 ஆண்டு நல்ல முறையில் வந்து திருமணம் செய்து வைக்கிறாரு. அப்படி திருமணம் செய்து வைத்த அந்த மகளுக்கு வந்து சீர்வரிசையாக இருக்கட்டும் அல்லது நகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல முறையில் போட்டு அவருக்கு வந்து திருமணத்தை செய்து வைக்கிறாரு. பிறகு இந்த 5 ஏக்கரில் 1 ஏக்கர் நிலத்தை வந்து மகனுக்கு கடந்த 1/1/1998 ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைக்கிறாரு. மீதம் இருக்கக்கூடிய 4 ஏக்கர் நிலத்தில் 1 ஏக்கர் நிலத்தை வந்து இரண்டாவது மகனுக்கு வந்து கடந்த 1/1/1999 ஆண்டு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக அதையும் எழுதி வைக்கிறாரு. மீதம் இருக்கக்கூடிய 2 ஏக்கரில் 1 ஏக்கர் நிலத்தை வந்து இளைய மகன், அதாவது மூன்றாம் மகனுக்கு கடந்த 1/1/2004 ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி உயிலாக எழுதி கொடுத்துட்டாரு. தற்போது இந்த ஏ என்பவரும் ஏ என்பவருடைய மனைவியும் இளைய மகன் வீட்டில் தான் வசித்து வர்றாங்க. அந்த ஏ என்பவர் பெயரில் வந்து எல்லோருக்கும் பிரித்து கொடுத்தது போக 1 ஏக்கர் நிலம் வந்து இந்த ஏ என்பவர் பெயரில் வந்து இருக்கிறது. அந்த 1 ஏக்கர் நிலத்தில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு தான் இந்த ஏ என்பவரும் அவருடைய மனைவியும் அந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து தேடிக்கிறாங்க. ஆனால் இந்த ஏ என்பவருடைய மகள், மூத்த மகள் வந்து முதல் மகள், இவர் தான் வாரிசில் முதல் மகள். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அப்பா சுயமாக சம்பாதித்த அந்த 6 ஏக்கரில் எனக்கும் பாகம் வேணும் அப்படிங்கிறத சொல்லி அப்பாட்ட வந்து பல முறை வந்து அப்பாவோட பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. ஆனால் அந்த அப்பா வந்து உனக்கு நல்ல முறையில் திருமணம் செய்து வச்சுட்டேன், அதுக்கு தேவையான எல்லா சீர்வரிசைகளும் உனக்கு செஞ்சுட்டேன், அந்த சொத்தில் நீ வந்து உரிமை கோர முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இந்த அப்பாவை எதிர்த்து, அப்பா சொன்ன அந்த வார்த்தையை எதிர்த்து இந்த மகள் வந்து இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி எனக்கும் அந்த சொத்தில் வந்து உரிமை வேணும், அதாவது பாகம் வேணும் என்று சொல்லி சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாங்க. அதாவது அப்பாவுக்கு எதிராகவும் இந்த மகன்களுக்கு பிரித்து கொடுத்த அந்த சொத்தை வந்து ரத்து செய்ய சொல்லியும் சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் இந்த மகள் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கை விசாரித்த சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து இந்த ஏ என்பவர் வந்து அப்பா என்ற முறையில் அவருடைய சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் தானமாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி கொடுப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது என்று சொல்லி அப்பாவுக்கு எதிராக தொடர்ந்த அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அப்பா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி கொடுக்கலாம். அந்த சொத்தானது 20/12/2004க்கு முன்னே எல்லோருக்கும் பாகமாகவோ அல்லது உயிலாகவோ தான செட்டில்மெண்ட்டாகவோ பிரித்து கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் வந்து இந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது என்று சொல்லி மகளுடைய அந்த வழக்கை வந்து சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதாவது ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது யாருக்கு வேண்டுமானாலும் பிரித்து கொடுக்கலாம். அப்படி பிரித்து கொடுத்த சொத்தும் இந்த 20/12/2004க்கு முன்னே பிரித்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த மகள் வந்து எதை அடிப்படையாக கொண்டு இந்த அப்பாவுடைய சொத்தில் பாகம் கேட்குறாங்க அப்படின்னு மத்திய அரசு கடந்த 9/9/2005 பிரிவு 6இன் கீழே பெண்களுக்கும் சம உரிமை இருக்குது என்று சொன்ன அந்த சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு போய் அப்பா உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தில் வந்து அவருக்கான பாகத்தை வந்து கேட்குறாங்க. ஆனால் இந்த சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த தந்தை உயிரோடு இருக்கும்போது அதில் போயிட்டு யாரும் உரிமை கோர முடியாது. அவருடைய விருப்பத்துக்கேற்ப அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் பரிவர்த்தனை செய்வதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அந்த வகையில் இந்த சொத்தானது 20/12/2004க்கு முன்னே அவருடைய வாரிசுகளுக்கு வந்து தானமாகவும் உயிலாகவும் எழுதி கொடுத்துருக்காரு. அப்படி இருப்பது மட்டுமல்லாமல் இந்த ஏ என்பவரும் தற்போது உயிரோடு இருக்கிறாரு. அதனால் இந்த மகளுக்கு இந்த சட்டத்தின் கீழே அவர் வந்து உரிமை கோர முடியாது என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து அவருடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அடுத்து இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு குறிப்பிட்ட காலம் வசித்து வர்றாரு. பிறகு இந்த ஏ என்பவர் பேரில் தான் ஒரு ஏக்கர் நிலமும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஏக்கர் நிலத்தோடு இந்த அப்பா வந்து வசித்துக்கிட்டு வர்றாரு. ஆனால் இந்த அப்பா வந்து கடந்த 1/1/2004க்கு பிறகு திடீர்னு இறந்து போகிறாரு. ஆனால் அவர் பேரில் தான் ஒரு ஏக்கர் நிலம் வந்து தற்போது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கர் நிலத்துக்கு சட்டப்படி இவருடைய இறப்பு, அப்பாவுடைய இறப்புக்கு யாரெல்லாம் அங்கே வந்து வாரிசாக வர முடியும் அப்படின்னா, இவருடைய ஏ என்புடைய மனைவி உயிரோடு இருக்காங்க, அவர்கள் வந்து முதல் வாரிசு. இரண்டாவது அவருடைய மகள் வந்து திருமணம் பண்ணி போயிட்டாலும் கூட அவர் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து மகன் மூன்றாவது வாரிசு, அடுத்து இரண்டாவது மகன் நாலாவது வாரிசு, அடுத்து ஐந்தாவது மகன் ஆறாவது வாரிசு. இந்த மாதிரி மொத்தம் அவருடைய சொத்துக்கு வந்து 5 பேர் வந்து வாரிசாக வந்துடுறாங்க. அப்பாவுடைய இறப்புக்கு பிறகு சட்டப்படி அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை வந்து எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 20/12/2004க்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொத்தில் அவருடைய மகளுக்கும் ஒரு பங்கு இருக்குது. அதாவது ஒரு ஏக்கரில் இந்த மகளுக்கு ஒரு 1/4 ஏக்கர் நிலம் வந்து கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். இதைத்தான் மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தில் வந்து சொல்கிறாங்க. 9/9/2005 பிரிவு 6இன் கீழே ஒரு இந்து பெண்ணு கூட்டு குடும்பத்தில் இருந்த ஒரு இந்து பெண்ணுக்கும் அவருடைய தந்தையுடைய சொத்தில் சம உரிமை இருக்குது என்று சொல்லி எப்போ இந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அப்பா வந்து 1/1/2004 இறந்தாலும் கூட அந்த சொத்தை வந்து சட்டப்படி எப்போ பாகப்பிரிவினை பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 20/12/2004க்கு பிறகு தான் அதை வந்து பாகப்பிரிவினைக்கு எடுத்துக்கிறாங்க. அப்படி பாகப்பிரிவினை செய்யும்போது இந்த சம்பந்தப்பட்ட மகளும் அங்கே வந்து ஒரு வாரிசாக வந்துடுறாங்க. ஆக மொத்தம் இந்த ஏ என்பவருக்கு யாரெல்லாம் வாரிசாக இருக்காங்களோ அப்படி ஏ என்பவர் விட்டு சென்ற அவருடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கு வந்து இந்த 5 பேரும் சட்டப்படியாக வாரிசாக வந்துடுறாங்க. இதே ஏ என்பவர் அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து அவருடைய இறப்புக்கு முன்னாடி வேறு யாருக்காவது தானமாக இலவோ எழுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு இந்த மகள் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் எந்த ஒரு பரிமாற்றத்தையும் செய்யாமல் இந்த அப்பா திடீர்னு இறந்ததுனால அந்த சொத்தை வந்து இந்த 20/12/2004க்கு பிறகு நீங்கள் வந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 5 பேரும் தான் அதை வந்து சட்டப்படி பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள முடியும். இதைத்தான் மத்திய அரசு வந்து சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய கூட்டு குடும்ப சொத்து, அதாவது தந்தையுடைய சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்து வந்து 20/12/2004க்கு முன்னாடி பாகம் பிரிக்கப்பட்டிருந்து அந்த சொத்தில் போயிட்டு இனிமேல் பெண்கள் வந்து உரிமை கோர முடியாது. அதே சொத்து இந்த 20/12/2004க்கு பிறகு சொத்து பாகப்பிரிவினை பண்ணப்பட்டிருந்தால் அதில் பெண்களுக்கு சேர வேண்டிய சொத்து சேராமல் இருந்தால் இந்த சட்ட விதியை பயன்படுத்தி இந்த இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த பெண்களும் அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படிங்கிறதான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சட்ட திருத்தம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டு குடும்ப சொத்து வந்து 20/12/2004க்கு முன்னாடி பாகம் பிரித்திருந்தால் அதில் போயிட்டு பெண்கள் இனிமேல் உரிமை கோர முடியாது. அதே சொத்து 20/12/2004க்கு பிறகு பாகம் பிரிக்கப்பட்டு இருந்தால் அந்த சொத்தில் கூட்டு குடும்ப சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி அதில் அவருடைய ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் அந்த சொத்தில் வந்து சம உரிமை இருக்குது என்று சொல்லி தான் இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சட்ட திருத்தத்தில் வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.